திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாடல் 186. எய்திய நாளில் இளமை கழியாமை, எய்திய நாளில் இசையினால் ஏத்துமின், எய்திய நாளில் எரிவது அறியாமல், எய்திய நாளில் இருந்து அது கண்டேனே அப்படிங்கிறார். இந்த உயிர்களானது வினையின் காரணமாக இந்த உலகத்தில் பிறக்கு. அது பிறக்கும் பொழுதே அது எத்தனை காலம் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறத வரையறுக்கப்பட்டு நம்மளுக்கு இத்தனை ஆண்டு வாழ்நாளுங்கிறத எழுதி தான் நமக்கு அனுப்புகிறாங்க. இந்த வரையறுக்கப்பட்ட நாளில் இளமை இருக்கும் நாள் கொஞ்ச நாள் தான். அது இருக்கும்போதே நிரந்தரமாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை பாடி தொழுது வாழ்த்துவதே சிறந்ததுங்கிறார். இறைவன் வந்து இசைக்கு மயங்கக்கூடியவரான். அதனால தான் அவங்க நால்வர் பெருமக்களும் அவ்வளவு பாடல் பாடி வச்சுருக்காங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அவர்களுடைய பாட்டுக்களை கேட்குறக்காகவே இறைவன் விளையாடுவார். அப்படி அந்த இசையால் மயங்குற இறைவனுக்கு பாடி வழிபாடு பண்ணுங்க. அது இப்படி இறைவனை பற்றிய எண்ணங்களை வரவிடாமல் தடுத்து விடக்கூடிய அந்த ஆசைகளை தூக்கி வெளியே எரிஞ்சிடணும். இந்த ஆசைக்கு அடிமையாகாமல் இருக்கணும் அப்படிங்கிறார். அந்த ஆசைக்கு அடிமையாக இருந்தால் என்ன செய்யும்? நம்மளுடைய வாழ்க்கையை இழந்து அப்புறம் இறந்து போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த வயதானதுக்கப்புறம் இறந்து போயிடுறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த நமக்கு வயசு இளமையிலேயே இருக்கக்கூடிய பிறந்து இறக்குறாங்க, பிறக்காமல் வயிற்றுக்குள்ளேயே கூட பிள்ளைங்க குழந்தை இறந்து போயிடுது. அது மாதிரி எப்போ நமக்கு இறப்பு வருங்கிறத சொல்ல முடியாது. இதை மனசில் வச்சுக்கிட்டு இறைவனை அடைகிறதுக்கு நமக்கு வயசு கொஞ்சம் வயசாக இருக்கும்போதே அதை தேடணும், இறைவனை அடையிறதுக்கான வழியை தேடணும் அப்படிங்கிறாங்க. இதையே திருவள்ளுவரும் சொல்கிறார் பாருங்க. அன்றறிவாம் என்னாது அறம் செய்க, மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. இந்த இளைஞனாக இருக்கிற பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எண்ணாமல் அறம் செய்யணும். அதுவே அவனோட உடல் அழியும் காலத்து அவனுக்கு துணையாக நிற்கும் அப்படின்னு. இளமை நமக்கு வயசானதுக்கப்புறம் செய்யலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய கூடாது. நமக்கு எப்போ சின்ன வயசுலேருந்தே நம்ம அறம் செய்யணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவர் இறைவனை தேடுறதும் அறம் செய்கிறதும் எல்லாம் ஒன்று தான். எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கான், இறைவன் இல்லாத இடமே கிடையாது. எல்லாத்தையும் நம்ம இறைவனாக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாமே அன்பு, அன்பே சிவம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.